எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என் பைக்கில் நான் எப்படி engine oil change பண்ணேன்னு காட்ட போகிறேன். இப்போ இந்த பைக்கு கூட அடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு போல்ட்டை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருந்த ஆயிலை நான் ஆல்ரெடி வெளியே எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்லேருந்து நமக்கு பார்சல் வந்துருந்துச்சு. ஏன்னா அதில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணலாம், என்ன ஆயில் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பைக் engine oil தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதே அதுவும் வந்து எனக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். Fully forty plus fully synthetic oil அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது ஒரு நல்ல ஆயில் அப்படின்னு நம்பி தான் நான் வந்து ஆர்டர் பண்ணேன். இது வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. ஆனால் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது வந்து பார்த்தோன்னா வெறும் இரநூத்தி நாலு ரூபாய்க்கு தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ ஆயில் கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா என் கையில் வந்து ஆயில் ஊற்றுறதுக்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட் எடுத்துட்டேன். இது எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட் நான் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்ததுனால உள்ளே நிறைய டஸ்க் இருக்கும். அதனால் வந்து எந்த விதமான டஸ்க்கும் உள்ளே இல்லாத அளவுக்கு நான் வந்து ஒரு கிளாத்தை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி க்ளீன் பண்ணும்போது எனக்கு ஆயில் ஊற்றும் போது எந்த விதத்துலையும் டஸ்க் வந்து உள்ளே போயிடாது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டிங் பிளேயர் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த ஆயில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றுற இடத்த ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த எல்லா பைக்லேயும் ஆயில் ஊற்றுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது வச்சுருப்பாங்க, போல்ட்டுன்னு. பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் வந்து இப்போதைக்கு நான் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் ஓட்டிட்டேன் கிலோமீட்டர்ஸ். அதனால் இப்போ நான் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ வந்து அந்த சொரையை வந்து நான் உள்ளே வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ஆயில் வந்து can open பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இந்த சைடில் இருக்கிற அந்த பேப்பர் ரிமூவ் பண்ணி பார்க்குறேன். சின்ன சின்ன தூள் தூளாக விழுகுது. சப்போஸ் இதெல்லாம் ஆயிலுக்குள்ளே விழுந்துடாத அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துடணும். நான் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ ஓடுச்சுன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால தான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எடிட்டிங்கில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து மெதுவாக ஊற்றுறேன். ஸோ ஆயில் வந்து ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் தான். ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் திக்னஸ் எனக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஊற்றுறேன், ஆனால் ஆயில் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்குது. ஸோ இந்த பிராண்டு வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இந்த ஆயில் வந்து இப்படி தான் இருக்குமா அப்படின்னு தெரியல. நான் வாங்கிட்டேன். ஆனால் லாஸ்ட்டாக நான் ஊற்றும் போது அதில் லேசாக கொஞ்சம் டஸ்க் மாதிரி வந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இரநூத்தி நாலு ரூபாய்க்கு நான் வந்து வாங்கி ஊற்றுறேன். ஆனால் எனக்கு லாஸ்ட்டில் வந்து பார்த்தோம்னா ஏதோ டஸ்க்கு மாதிரி கீழே விழுகுது, லேசாக பொடிமாக இருக்குது. பட்டு இது என்ன மாதிரி அப்படிங்கிறதுனால கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து லோக்கலில் வந்து நிறையா ஆயில் வாங்கி ஊற்றிருக்கேன் ஃபஸ்ட்டெல்லாம். அந்த ஆயில் கூட கொஞ்சம் க்ளீனாக நல்லாயிருக்கும். பட் இப்போ நான் வாங்கி ஊற்றின ஆயில் வந்து எனக்கு அந்தளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ ஆன்லைனில் வந்து ஆர்ட்ரு லோ ப்ரைஸ்க்கு வந்து ஆயில் கிடைக்கிது அப்படின்னா அதை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ரிவ்யூஸ் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் சேஞ்ச் பண்ணணும். வீட்லேயே ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.